ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா காலிஃப்ளவர் சில்லி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் கடையில் வந்து மசாலா வாங்கலைங்க. ஸோ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலிஃப்ளவர் பெருசு வாங்கி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன், 2, நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸோ சால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நம்ம கழுவணும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அதிலே வந்து கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா வந்து தண்ணியில் அதில் சேர்க்கலைங்க. நம்ம வந்து கழுவும் போதே காலிஃப்ளவரில் வந்து தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலே தான் நம்ம வந்து கலந்து விட்டுருக்கோம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலை. ஸோ இது இன்ஸ்டண்ட்டாக அப்படியே போட்டு பொரித்து எடுக்கலாங்க. இப்போது வாங்க எப்படி பொரித்து எடுக்கலான்றதை பார்க்கலாமா? நான் வந்து ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துட்டேங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும் பார்க்கலாம். பாருங்க, நம்ம காலிஃப்ளவர் சில்லி போட்டோம் பார்த்தீங்களா, பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில்லி வெந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு. ஸோ கத்திரிக்காய் தொக்குக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி வந்து காம்பினேஷன் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். நான் வந்து 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து காலிஃப்ளவர் சில்லி வந்து நம்ம ஒரு பக்கம் போட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கத்திரிக்காய் தொக்கு செஞ்சிடலாம். நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். தொக்குக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்குக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் என்ன சமையல் எண்ணெய் இருக்கோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது காஞ்சதும் தேவையான அளவு கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கடுகு ஜீரகம்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்து வெட்டி வச்ச வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு குக்கானதும் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து தேவையான அளவு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வெட்டி வச்ச 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய வதக்கணும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழைய வெந்துருச்சுங்க. நான் வந்து கத்திரிக்காய் வந்து எந்த ஷேப்பில் வெட்டியிருக்கேன்னா பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஷேப்பில் வந்து வெட்டியிருக்கேன் எல்லாத்தையும் பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
நான் வந்து கத்திரிக்காய் வந்து எல்லாமே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி, வெங்காயம், ஸோ இது கூட வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு நான் 1 ஸ்பூன் மிளகாய் பொடி எடுக்கிறேன். இது கொஞ்சம் வந்து காரமாக இருந்தால் தான் இந்த தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு, நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கலந்த குழம்பு தூளுங்க. 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ இன்னும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் தொக்குக்கு பார்த்திங்கன்னா நாம் மசாலா வந்து சேர்த்தாச்சுங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் பார்த்திங்கன்னா எல்லாம் கலந்த குழம்புத்தூள். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க. ஓகே, இப்போ வந்து மசாலா வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து அந்த மசாலா காய் எல்லாம் குக் ஆகணும் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறோன்னா அதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை நபருக்கு வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். மசாலாவும் அப்படி தான். ஸோ இது வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெயிலேயே எல்லாமே வந்து வதக்கியாச்சுங்க. இது சீக்கிரம் வந்து குக் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த தொக்குக்கு தேவையான நாம் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நாம் வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் அளவு வந்து எனக்கு தெரியாதுங்க. அதனால தான் நான் ஸ்பூனில் மேக்ஸிமம் வந்து நான் ஸ்பூனில் வந்து உப்பு வந்து சேர்க்க மாட்டேன். எனக்கு வந்து கை பக்குவம், கையில் போட்டால் தான் எனக்கு அளவு தெரியும். ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
ஓகேங்க, இது வந்து குக்காகி தொக்கு ஸ்டேஜுக்கு வரட்டும். நாம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி போட்டோம் இல்லையா, சில்லி எல்லாமே வந்து நான் எடுத்து வச்சிட்டேங்க. ஸோ சில்லி எடுத்து வைக்க எடுத்து வைக்க வீட்டில் எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து தொக்கு ஸ்டேஜுக்கு வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் தொக்கு வந்து பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அல்டிமேட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சுட சுட சாதம் நாம் செஞ்ச காலிஃப்ளவர் சில்லி பாருங்கள். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொடியை வச்சு செஞ்சதுங்க, சூப்பராக இருக்கும். கலருக்கெலாம் நான் எதுவுமே போட கிடையாதுங்க. கார்ன்ஃப்ளவர், சோள மாவு அண்ட் தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், உப்பு. இது பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து கத்திரிக்காய் தொக்குக்கு வந்து காலிஃப்ளவர் சைடிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்றதை சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.